ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடாதே. உன்னை தூக்கிவிட உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் நான் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை. அதனால் இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. எதற்கும் பயப்படாதே. சாதகமாக இல்லையே, எனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ, என்னை சுற்றியுள்ளவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துவிடுமோ, எனக்கு மேலும் மேலும் துன்பங்கள் வந்துவிடுமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். கவலையே வேண்டாம். நான் பார்த்து கொள்கின்றேன். தைரியமாக நம்பிக்கையோடு செயல்படு. இந்த வயதில் நீ உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் நீ தூக்கி எறி. அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் நீ அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையும் நிதானத்தையும் நீ இழக்காதே. அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று கருதாதே. தோற்பது முக்கியமில்லை, இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ உன்னில் இருக்கும் எல்லாவற்றையும் என்னை நீ காண்பாய். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உன் கூடவே எப்பொழுதுமே இருப்பேன். நீ ஒரு குழப்பத்திலிருந்து உன் மனமானது வெளிவந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் வேறொரு குழப்பத்தில் சென்று அது மாட்டிக்கொள்கின்றது. வாழ்க்கையில் நிகழ்வுகள் தொடர் சங்கிலியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கும். என்னை நம்பி இருக்கும் உன்னை ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நான் அடுத்தடுத்து விடுவித்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் உன் மனமும் ஒன்றிலிருந்து மற்றொன்றை கண்டு த குழம்பி தவித்து போகின்றது. இது எல்லாம் சரியாகும் விரைவாகவே. ஏனென்றால் உனக்கான சூழ்நிலை சாதகமாக இல்லை. அதனால் பயப்படாதே. இனி வரும் காலம் உன் கை ஓங்கி நிற்கும்படி நான் மாற்றி காமிக்கின்றேன். உன் கஷ்டங்களை தீர்க்க உன் வீடு தேடி வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. எல்லாமே உனக்கு வெற்றியாக மாறப்போகிறது. நீ மகிழ்ச்சியாகவே இருப்பாய். உன் கஷ்டங்களை தீர்க்க நான் வீடு தேடி உன்னை கேட்காமலேயே நான் வந்துவிட்டேன். உள்ளே வந்த பிறகு கேட்கிறேன், நான் உன் வீட்டிற்குள்ளே எப்பொழுதும் இருக்கலாமா? உன்னை தேடி நான் வரலாமா? எனக்கான பதிலை நீ சீக்கிரம் சொல். நம்பிக்கையுடையவருக்கு நிச்சயம் நான் காட்சி தருவேன். எந்த வடிவில் தோன்றி காட்சி தருவேன் என்பது எனக்கே தெரியாது. இது இறைவனின் தீர்மானமே. காத்திரு, நிச்சயம் காலம் கனியும். உனக்கான நல்வாழ்க்கை உன்னை தேடி வரும். இது என் மீது சத்தியம். உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.